நிச்சயம் வந்து சம்போ செந்திலை பிடிக்கலன்னு சொல்கிறது, அவர் தலைமறைவாக இருக்காருன்னு சொல்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹம்பாக்கா தான் நீங்கள் பார்க்கணும்.
இது எல்லாமே ஒரு திசை திருப்பல் தான் நான் இந்த கேஸ்.
அப்படி தான் என்னுடைய பார்வையில் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா காவல்துறை நினச்சேன்னா பண்ணிடுவாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ சம்போ செந்தில் இல்லைன்னு சொன்னால் சம்போ செந்தில் கொடு குடும்பத்தாரை கூப்பிட்டு வந்து உட்கார வைப்பாங்க.
ஏன்னா இன்னும் அவருடைய பழைய புகைப்படம் தான் வந்து காட்டிட்டு இருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன். அது காவல்துறை ஏதோ கதை கட்டுற மாதிரி தான் பார்க்குறாங்க. மக்கள் மத்தியில் இப்போ நம்மளை போன்ற நபர்களே கேள்வி எழுப்புகிறோம். ஏங்க இவங்க கொலை பண்ணாங்க சரி, இவங்க யார் சொல்லி கொலை பண்ணாங்க, இவங்களுக்கும் அவங்களுக்கும் பகை என்ன இருக்குது அப்படின்றோம். அப்போது திமுக ஊடகங்களும் திமுக ஆதரவாளர்களும் சொன்ன வார்த்தை என்ன, இல்லை அவர் ஒரு ரவுடி, யாரோ ரவுடி கொன்னுட்டான் அப்படின்னு சொன்னான். இப்போது திமுக ஊடகங்கள் சொன்ன மாதிரியே வழக்கை வந்து கொண்டு போயிருக்காங்க பாருங்க.
இப்ப இந்த வழக்குல வந்து பல கட்சிகளுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாருக்குமே தொடர்பு இருக்கு. எல்லா கட்சியில இருந்தும் ஒவ்வொருத்தவங்களையும் கைது பண்ணியிருக்காங்க. ஆனா சரியான விசாரணை நடக்குதா அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, எல்லா கட்சியும் தொடர்பு இருக்குது, எல்லா கட்சியும் சார்ந்தவங்களும் கைது பண்ணியிருக்காங்கன்னா எல்லாம் சாதாரணமான நபர்கள். அவங்கெல்லாம் கட்சி சும்மா ஏதோ பெரிய இதெல்லாம் இல்லை. நான் இதை தவிர ஒரு பெரிய ஆளுமை இருக்குன்ற நான்
அவங்களை ஏன் காப்பாத்தணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அரசியல் ஆளுமையாக இருக்கலாமா? காவல்துறை என்ன பண்ணும்?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குல வந்து பல கட்டங்கள் வந்து தாண்டி போயிட்டு இருக்கு, பல விசாரணையும் போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்துல வந்து இருபது வருஷம் காத்திருந்து சம்பவ செந்தில் தான் பழி வாங்கி இருக்கிறதா சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, இப்போ குற்றப்பத்திரிக்கை வந்து தாக்க இது ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் குற்றப்பத்திரிக்கை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணல போல இருக்கு. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி குற்றப்பத்திரிக்கை வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு வழங்கினதுக்கு பிறகு அந்த நகலை வாங்கி நம்ம படித்து பார்த்தா இந்த வழக்கு எந்த திசையை நோக்கி இதை கொண்டு போயிருக்குன்னு தெரியும். இப்போ ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை வச்சு அனுமானத்தில் வச்சு இதுதான் அதுதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. உண்மையான அந்த சார்ஜ் ஷீட்டில் வந்து சார்ஜ் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க அதுக்கு. அந்த குற்றப்பத்திரிகையில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு ஏன்னு சொன்னால் இந்த வழக்கில் வந்து இவர் இன்னார் இன்னார் குற்றவாளின்னு சொல்லும்போது அந்த செயின் லிங்க்கு காட்டியிருப்பாங்க. இவர் வந்து ஒவ்வொருத்தருடைய வாக்குமூலம். இப்போ வந்து என்கவுண்டர்னு சொல்லிட்டு போலி என்கவுண்டர் நடத்துனாங்க இல்லையா, திருவேங்கடம், திருவேங்கடத்துக்கிட்டேருந்து வாக்குமூலம் வாங்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு. அப்போது முதல் கட்டமாக வந்து ஒரு அந்த ஒரு எ- எட்டு பேர் கைது பண்ணாங்க. அந்த எட்டு பேர்கிட்ட தனித்தனியான வாக்குமூலங்கள். அதன் பிறகு அந்த வாக்குமூலத்தில் யார் யாருடைய பேரை சொல்லியிருக்காங்க, அப்போ அவங்கள பிடிச்சது, அ- அவங்க வந்து சொன்ன வாக்குமூலம். அதன் பிறகு இப்படி தான் வந்து அந்த குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருப்பாங்க. அதை முழுக்க நம்ம பார்த்தா தான் வந்து இந்த வழக்கை வந்து எப்படி காவல்துறை வந்து விசாரணை பண்ணி கொண்டு போய் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு, அப்போ அதை எவ்வளோ உண்மை எவ்வளோ பொய் அதில் சேர்த்துருக்குன்றது நம்ம அப்புறம்தான் வந்து பிறகு தெளிவாக தெரியுமே தவிர, இப்போ ஊடகங்களில் சில ஊடகங்களில் வரக்கூடிய ஒரு சில செய்திகளை வச்சு நம்ம வந்து இப்படி தான் அப்படி தான் முடிவு காட்டணும்னு சொன்னால் அது சரி வராது, புரியுங்களா? ஆனாலும் என்னுடைய நம்ம தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு பேசிட்டு வரக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை அதில் இருக்காங்க. அந்த ஆளுமை யார் என்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான். அப்போ அந்த ஆளுமை வெளியும் காவல்துறை போகக்கூடாதுன்றது தான் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? அப்போது திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணி அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, வழக்கை வேறு மாதிரியாக கொண்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்களை வச்சு பார்த்தாவே ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. எப்போவுமே எப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ரவுடி ஃபீல்டில் வந்து கொலை பண்ணாங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு குரூப் இருக்கும். இதில் வந்து ஒரு குரூப்பே இல்லை. இதில் இதில் பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னும் போது நிச்சயமாக இந்த பல இந்த குற்றவாளிகளுக்காக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு பின்னாடி ஒரு குரூப் இருந்திருக்கும். இப்போ அவர்களையெல்லாம் வந்து கைது படத்துக்குள்ளே கொண்டு வரல, புரியுதுங்களா? அப்போது இதில் வந்து மிக முக்கியமான ஒரு சந்தேகம் எழுந்துக்கிட்டே இருக்கும். இது இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே எழுந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரன், பிரபல ரவுடி நாகேந்திரன் பிளான் பண்ணி தான் கொடுத்தாரு, அதனால தான் வந்து இந்த கொலை நடந்தது அப்படின்ற மாதிரி சில ஊடகங்களில், அது குற்றப்பத்திரிகையில் அப்படி இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல, ஊடகங்களில் சொல்லக்கூடிய தகவல், புரியுதுங்களா? சரி, நாகேந்திரன் சிறையில் இருக்காப்புல, அவர் ஒரு தலைவரை கொல்லுவதற்கு சதி பண்ணி ஒரு பிளான் பண்ணுறாருன்னு சொன்னால், அப்போ இன்டெலிஜென்ஸ் என்கின்ற உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? ஏன்னா உளவுத்துறையை மீறி அந்த தகவல் வெளியே வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உளவுத்துறை வந்து சிறைக்குள்ளே இருக்காது. இன்றைக்கி இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ளே இருக்குது. ஜெயிலுக்குள்ளவே வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு இப்போ நான் கைது பண்ணி சிறையில் வச்சுருந்தாங்கன்னா என்னை எந்த பிளாக்கில் வச்சுருக்காங்க, நான் யார் யார் கூட பழகுறேன், நான் யார் யார் கூட பழகுறேன், நான் எப்படி அங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த பொழுது எப்படி ஓட்டுறேன் அப்படின்றத கண்காணிக்கிறது சிறையில் விசிலன்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது. ஜெயில் விசிலன்ஸ்ன்னுவாங்க. அவங்க காவல்துறை தான். ஒரு எஸ்ஐ தலைமையில் வந்து எல்லா சிறைகளையுமே வச்சுருக்காங்க. அப்படின்போது அப்போ நாகேந்திரன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்றது அவருடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து வந்து, ஏன்னு சொன்னால் ஏ ப்ளஸ் ரவுடி இல்லையா நாகேந்திரன், அப்போ அவருடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து வெளியே அமைச்சிட்டே இருப்பாங்க. வெளியே இருக்கக்கூடிய உளவுத்துறை அதை வாங்கி அதை வந்து சரி பார்த்துருப்பாங்க. அப்போது நாகேந்திரன் சதி பண்ணி தான் இது நடந்ததுன்னு சொன்னால் அது டோட்டலாக இன்டெலிஜென்ஸு, ஃபெயிலியராக தான் நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா? இல்லை அது வேறு வகையாக நடந்திருக்குன்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடியவர்கள் கூலிப்படையாக தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர, இந்த கூலிப்படைக்கு பின்னாடி ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்பு யாருன்றது தான் கேள்வி. இப்போ என்னுடைய பார்வையில் என்னன்னு சொன்னால், நாகேந்திரன் சமீப காலமாக வந்து என்கவுண்டர் போடுறதுக்கு போலீஸ் எல்லா முயற்சியும் எடுத்துகிட்டே இருக்குது, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எடுத்துகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போது இந்த வழக்கில் நாகேந்திரனை சேர்த்தா என்கவுண்டர் பண்ணாலும் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இது வராது. ஏன்னா நாகேந்திரன் வந்து ஒரு ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். இப்போ ஆம்ஸ்ட்ராங் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணுற விஷயத்தில் ஏ ஒன் அக்யூஸ்டாக நாகேந்திரனை போட்டால் அப்போ என்கவுண்டர் ஈஸியாக பண்ணிடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கூட காவல்துறை ஒரு பிளான் பண்ணலாம்.
இல்லை, உண்மையிலே வந்து யார் தான் குற்றவாளி அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா திருவேங்கடம் அவர்களை வந்து என்கவுண்டர் பண்ணப்போ அவருன்னு சொன்னாங்க, அப்புறம் அவர் இல்லை. அப்புறம் சேசிங் ராஜா, காக்காத்தோப்பு பாலாஜி, இவங்க மூணு பேருமே என்கவுண்டர் பண்ணாங்க. இவங்க மூணு பேருமே குற்றவாளி இல்லை. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாகேந்திரன் அவர்களையும் சொல்றாங்க. இப்போ சம்பவ செந்தில், சம்பவ செந்தில் எங்க இருக்காருன்னே தெரியல. இப்ப யாருமே குற்றவாளி இல்லைன்னா யார் தான் இதுக்கு வந்து இந்த கொலைக்கான குற்றவாளி?
சம்பவ செந்தில பிடிக்க முடியல காவல்துறையெல்லாம் நினச்சின்னா இன்றைக்கி வந்து ஒன்ஸ் அப் அந்த டைமில் அப்படி வந்து தலைமறைவாக இருக்கலாம், பல வருஷமாக கூட தலைமறைவாக இருக்கலாம். இன்றைக்கெல்லாம் யாராலையும் தலைமறைவாக இருக்க முடியாத சூழல், புரிஞ்சுங்களா? இப்போ ஒன்றில் நான் செல்ஃபோனு நான் தலைமறைவாகிறேன், இப்போ செல்ஃபோன் எல்லாத்தையும் இங்கேயே விட்டுட்டு போயிடுறேன், என்னுடைய டவர் இங்கே தான் காட்டும், இங்கே வந்து தேடுறாங்க கிடைக்கல, தலைமறைவாயிட்டேன். பட் நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால் யாருக்கிட்டையாவது தொடர்பு கொள்வேன், வேறு ஒரு ஃபோன் வாங்குவேன், வேறு சிம் கார்டு, இப்போ வாய்ஸ் ரெக்கார்டிங் இருக்கும். இப்போ நான் வந்து என்னுடைய மனைவி தொடர்பு கொண்டாலோ, என் பிள்ளைங்களுக்கு தொடர்பு கொண்டாலோ, அல்லது நண்பர்களை தொடர்பு கொண்டாலோ, அப்போ என்ன பண்ணுவோம்னா எல்லாருடைய செல்ஃபோனும் வந்து காவல்துறை தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்டு அவங்க ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணும்போது ஏதோ ஒரு லிங்க்கில் நான் வருவேன், புரிஞ்சுங்களா? அப்போ லிங்க்கில் வரும்போது இப்போ இந்த செல்ஃபோனை வந்து தூக்கி போட்டுட்டான், இந்த சிம் கார்டு இந்த செல்ஃபோனை, பட் இந்த செல்ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறான் அப்படின்றது ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நான் இங்கேருந்து இறங்கி போகிறேன், சரி கடைசியாக இங்கே வந்து இருக்காப்புல, இங்கேருந்து இறங்கி போகிறாங்க. ஸோ இப்போ இங்கேருந்து இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை செக் பண்ணணும்னு சொன்னால் நான் எதில் போகிறேன் முதல் கொண்டு எல்லாமே தெரியும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க அவங்க வந்து ஹைவேலேயே இருக்குது பாருங்கள். ஹைவேல வந்து நான் சொல்கிறேன், என்ஹெச்சோட ஹை ரோடு இருக்குது பார்த்தீங்களா, பூந்தம இது இங்கேருந்து நெல்லைக்கு போகிற ஹைவே எல்லா இடத்துலையுமே சிசிடிவி கேமரா இருக்குது. இன்றைக்கி சிசிடிவி கேமரா இல்லாமல் எங்கேயுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எதை நோக்கி போயிருக்கேன், நான் யார் யார் போகிறேன், எந்த வாகனத்தில் போகிறேன் அப்படி முதல் கொண்டு இந்தியா முழுக்க அவங்க எடுக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு நவீனத்துவம் தொழில்நுட்பத்தில் வந்து நவீனத்தை உச்சத்தில் இருக்காங்கன்னும் போது நிச்சயம் வந்து சம்பவ செந்தில பிடிக்கலன்னு சொல்கிறது, அவர் தலைமறைவாக இருக்காருன்னு சொல்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹம்பாக்கா தான் நீங்கள் பார்க்கணும்.
இது எல்லாமே ஒரு திசை திருப்பல் தானா இந்த கேஸ்?
அப்படி தான் என்னுடைய பார்வையில் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா காவல்துறை நினைச்சேன்னா பண்ணிடுவாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ சம்பவ செந்தில் இல்லைன்னு சொன்னால் சம்பவ செந்தில் கொடு குடும்பத்தாரை கூப்பிட்டு வந்து உட்கார வைப்பாங்க.
அல்லது அவன் யாருக்கிட்ட அவர் வந்து நெருக்கமான உறவுல இருந்தார், இருக்கிறாரு அப்படின்றது அந்த விசாரணை வளையத்தை வந்து கொண்டு போய், அது வழக்கறிஞராக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்கள என்ன பண்ணுவாங்க, அந்த வழக்கில் வந்து வழக்கு போட்டுருவாங்க, ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் வந்து சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் கூட காஞ்சிபுரத்தில் வந்து பிரபல ரவுடி ஸ்ரீதர்ன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆஸ்திரேலியாவில் போய் பல ஆண்டுகளாக அங்கேயே இருந்தவர். அவரே வந்து ஆஸ்திரேலியாவில் போய் அவருடைய ஃபோன் நம்பர் எடுத்து அவரை வந்து ஃபோன் பண்ணி, அங்கே ஆஸ்திரேலியா வேறு நாடு, இந்தியாவில் கூட இல்லை இல்லைங்களா? அப்போ அந்த அளவுக்கு வந்து காவல்துறை இருக்குன்னு சொன்னால், இன்றைக்கி சம்போ செந்தில் வந்து இந்த நாட்டுக்கு ஓடிட்டார், அந்த நாட்டுக்கு ஓடிட்டார், அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல, நாங்கள் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா,
ஏன்னா இன்னும் அவருடைய பழைய புகை புகைப்படம் தான் வந்து காட்டிட்டு இருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன், அது காவல்துறை ஏதோ கதை கட்டுற மாதிரி தான் பார்க்குறாங்க.
காவல்துறை கதை தான் கட்டுறாங்க, திசை திருப்பலுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி தான் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு இப்போ இவர் நாகேந்திரனே ஏ ஒன் அக்யூஸ்ட் ஆகிட்டாங்க, ஏ ஒன் அக்யூஸ்ட் ஆகிட்டாங்க. இப்போ நாகேந்திரன் அப்புறம் ஏன் சொன்னால், இந்த வழக்கில் இப்போ இது நாள் வரையிலும் கைது பண்ணவங்கெல்லாம் சாதாரணமான நபர்கள். மக்கள் மத்தியில் இப்போ நம்மளை போன்ற நபர்களே கேள்வி எழுப்புகிறோம், ஏங்க இவங்க கொலை பண்ணாங்க சரி, இவங்க யார் சொல்லி கொலை பண்ணாங்க, இவங்களுக்கு அவங்களுக்கும் பகை என்ன இருக்குது அப்படின்றோம். இப்போ நாகேந்திரனை போட்டோம்னு சொன்னால், நாகேந்திரன் வந்து ஒரு பிரபலமான நபர், ஒரு பிரபலமான ரவுடின்னு வச்சுங்களேன். அப்போ அவரை இந்த வழக்கில் சேர்த்தா தான் மக்கள் நம்புவாங்க. இன்னொன்று, ரொம்ப நாள் நமக்கு திட்டம் நாகேந்திரனை என்கவுண்டர் பண்ணணும்னு, அப்போ இதன் மூலியமாக அதை நகர்த்திடலாம் அப்படின்றது கூட இருக்கலாம். ஒன்று இல்லைன்னு சொன்னால், இப்போது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்படும் போது சொன்ன வார்த்தைகள் என்ன, அரசியல் படுகொலை தான் இது அப்படின்னு. அப்போது திமுக ஊடகங்களும் திமுக ஆதரவாளர்களும் சொன்ன வார்த்தை என்ன, இல்லை அவர் ஒரு ரவுடி, அவர் ஒரு ரவுடி, யாரோ ரவுடி கொன்னுட்டான் அப்படின்னு சொன்னான். இப்போது திமுக ஊடகங்கள் சொன்ன மாதிரியே வழக்கை வந்து கொண்டு போயிருக்காங்க பாருங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ரெண்டு ரவுடிக்குள்ள மோதலில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். இப்படி தான் இவங்க வந்து இந்த வழக்கை வந்து முடிக்கிறதுக்கு இருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே பேசினது தான் இப்போ மறுபடியும் பேசுகிறேன். இப்போ அப்படி தான் வந்து ஒரு ஒரு வகையில் வந்து இப்போ குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அந்த குற்றப்பத்திரிகையை வாங்கி படித்து பார்த்தா தான் உண்மையிலே வந்து இதில் சம்போ செந்தில் என்கின்ற நபர் யார் கொடுத்த வாக்குமூலத்தில் சம்போ செந்தில் என்ற நபரை இந்த வழக்கில் சேர்த்திருக்காங்க. புரியுதுங்களா? சம்போ செந்தில் நேரடியாக வந்தாரா அல்லது தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டாரா? அப்போ அந்த குற்றப்பத்திரிகையில் கொடுக்க, அதாவது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு மூலங்களையும், அப்புறம் வந்து காவல்துறை அது சேர்த்து வச்சு அவங்க ஒரு இது கொடுப்பாங்க, அதையும் படித்து பார்த்தா தான் இது எந்த அடிப்படையில் இவங்கெல்லாம் வந்து சேர்த்துருக்காங்க, இன்னும் எத்தனை பேரை சேர்த்துருவாங்க, இன்னும் சில பேர் அதர்ஸ்ன்னு கூட போடலாம் மேபி இன்க்ளூடிங். அதெல்லாம் குற்றப்பத்திரிக்கை முழுக்க படித்து பார்த்த பிறகு தான் அதுக்கு தெரியும். ஆனால் இப்போத்து பொறுத்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை குற்றப்பத்திரிக்கை பொறுத்தவரையிலும் அவசர அவசரமாக இவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இது ரவுடிக்குள் ரவுடிகளுக்குள் நடந்த மோதல். ஓரளவு பார்த்தா இந்த ரெண்டு ரவுடிகளுக்குள் நடந்த மோதல், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அப்படின்ற மாதிரி தான் இந்த குற்றப்பத்திரிகையை இப்போ தாக்கல் பண்ணியிருக்கு.
அப்போ எப்ப போல மற்ற வழக்கு மாதிரி இதையும் முடிச்சிருவாங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து ஏ ஒன் அக்யூஸாக நீங்கள் நாகேந்திரனை போட்டீங்க. நாளைக்கு நீதிமன்றத்தில் சாட்சிகளை ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கணும் இல்லையா? நாகேந்திரன் சொல்லி தான் இது நடந்ததுன்னு சொன்னால் சம அப்போது அவர் ஜெயிலில் இருக்கார். யாரை வச்சு நீங்கள் ஆதாரத்தை திரட்டுவீங்க? சரி, நீங்கள் வந்து காவல்துறை பா கேட்டது, அவங்க பேசுனது காவல்துறை கேட்டதுன்னா முதலே அதை தடுக்க வேண்டியதானேன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு காவல்துறை முன் வந்து நான் கேட்டேன் சார், அவர் சொல்லிவிட்டாள்னு சொல்ல முடியுமா? அப்போ ஆதாரமே இல்லைங்க. ஒன் டுவெண்ட்டி பி தான் போட முடியும், சதி திட்டம்னு சொல்லிட்டு. இப்போ ஒன் டுவெண்ட்டி பின்னா ஐபிசின்னா ஒன் டுவெண்ட்டி பி. இப்போ தான் இது வந்துருச்சு, வேறு சட்ட மாற்றம் இருக்குங்களா, அது என்ன செக்ஷன் தெரில. அந்த அடிப்படையில் தான் சதி திட்டம் தான் போட முடியும். இப்போ சதி திட்டத்துக்கு வந்து எவிடன்ஸை இதாக முடியாது.
இப்ப இந்த வழக்குல வந்து பல கட்சிகளுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாருக்குமே தொடர்பு இருக்கு. எல்லா கட்சியில இருந்தும் ஒவ்வொருத்தவங்களையும் கைது பண்ணியிருக்காங்க. ஆனா சரியான விசாரணை நடக்குதா அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, எல்லா கட்சியும் தொடர்பு இருக்குது, எல்லா கட்சியும் சார்ந்தவங்களும் கைது பண்ணியிருக்கேன்னா எல்லாம் சாதாரணமான நபர்கள். அவங்கெல்லாம் கட்சி சும்மா ஏதோ பெரிய இதெல்லாம் இல்லை. நான் இதை தவிர ஒரு பெரிய ஆளுமை இருக்குன்ற நான் அதுமே அந்த ஆளுமை அந்த ஆளுமை ஆளுங்கட்சியாக கூட இருக்கலாம்.
அந்த ஆளுமையை மறைக்கிறதுக்காக தான் காவல்துறை.
அந்த ஆளுமை ஆருத்ரா போன்ற ஃப்ராடு நிறுவனம் கூட இருக்கலாம். ஏன்னு சொன்னால் ஆருத்ரா தானே அந்த பிரச்சனையை கிளப்புனாங்க. ஆறு ம் பேசுறதே இல்லை.
ஏன்னா ஆருத்ரா பத்தி முன்ன பேசிட்டு இருந்தாங்க, இப்போ பேசுறது இல்லை.
இப்போ ஆருத்ராவை வந்து விசாரணை வளையத்துக்குள்ளவே கொண்டு வரலையே காவல்துறை. ஆருத்ராவுக்கு ஆதரவாக ஆற்காடு சுரேஷ் இருந்தார், ஆரு மக்களுக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் இருந்தார். அதனால தான் இந்த பிரச்சனை வந்து கொலை நடந்ததுன்னு சொன்னவங்க ஆருத்ராவை ஏன் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரல? ஆருத்ரா வழக்கில் கைது செய்யப்பட்ட இருபத்தி ரெண்டு பேர் விடுதலை பண்ணீங்களா இல்லை ஜெயிலில் வச்சிருக்கீங்களா தெரியலையே. ஆருத்ரா சம்பந்தமாக வந்து மெயின் ஏஜென்ட் நூற்றி எட்டு பேர்கிட்ட கைப்பற்றப்பட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய் வந்து அந்த ஆருத்ராவில் இழந்த பணத்தை இழந்த மக்களுக்கு திருப்பி கொடுத்தாங்களா இல்லையா தெரியலையே. ஆருத்ராவில் எத்தனை ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டது? அல்லது ஆம்ஸ்டாங்கோ அல்லது ஆற்காடு சுரேஷோ இன்னும் சில பல ரவுடிகளுக்கு ஆருத்ராவுடைய சார்பாக எத்தனை எவ்வளோ கோடி விநியோகம் பண்ணப்பட்டது? இது சம்மந்தமாக ஒரு முழு தகவல்கள் எதுவுமே இல்லையே. இது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்படுறாரு, உடனே அந்த எட்டு குற்றவாளியை வந்து சரண்டர் ஆகுறாங்க, ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணுறாங்க. அதன் பிறகு சில பேரை கைது பண்ணுறாங்க. அந்த சில பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இதில் தொடர்பு, கத்தி வாங்கி கொடுத்தேன், தொடப்பக்கட்டை வாங்கி கொடுத்தேன், ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், காசு கேட்டான் இல்லைன்னு சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி நபர்களை தான் சேர்த்தீங்க. இப்போ இறுதியாக அந்த இவரை நாகேந்திரனை சேர்த்துட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல்.
இல்ல எதனால வந்து காவல்துறை வந்து இந்த மாதிரி விஷயங்களை மறைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரு அழுத்தம் இருந்துன்னா அவங்க அதை க கடந்து போயிடுவாங்க. ஒரு ஒரு அரசியல் ரீதியான அழுத்தம் இருந்துன்னு வச்சுக்கலேன். இப்போ உதாரணத்துக்கு என்னை கைது பண்ணுறாங்க. இப்போ என்னுடைய வாக்குமூலத்தை நீங்கள் மெயின் முக்கியமான ஒரு பிரபலம் நீங்கள். அப்போ நான் வந்து என் வாக்குமூலத்தில் உங்கள் பேரை சொல்லுவேன் அப்படின்றது தெரிஞ்சிச்சின்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுவோம்னு சொன்னால் என்னையே வந்து போட்டு தள்ளுறதுக்கு ரெடியாக இருக்கும் காவல்துறை. ஏன்னு சொன்னால் உங்களை காப்பாற்றுறதுக்காக என்னையை போட்டு தள்ளுறது கூட என்கவுண்டர்னு சொல்லி போட்டு தள்ளுறது கூட இதுவாக இருக்கும். அதேமாரி தான் வந்து அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளி காவல்துறை தான் சொல்லுது, யாரை? திருவேங்கடத்தை. அப்போது அவனை வந்து அவசர அவசரமாக என்கவுண்டர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்போ யாரையோ ஒரு ஆளுமையை வந்து காப்பாற்றுவதற்காக இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் வழக்கை வந்து ஒரு மாதிரியாக கொண்டு போய் இப்போது
அவங்கள ஏன் காப்பாத்தணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அரசியல் ஆளுமையாக இருக்கலாமா? காவல்துறை என்ன பண்ணும்? இப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் நடவடிக்கை எடுக்கிறார், டி ஏசி ஃபோன் பண்ணியோ அந்த விஷயத்தை விடியானா விட்டுருவார். சரி, ஏசி இன்ஸ்பெக்டர் எல்லாம் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, டிசி ஃபோன் பண்ணி விடியான்னா விட்டுருவாங்க. சரி, டிசியும் கலந்து நடவடிக்கை எடுக்கிறாரு, ஜேசி ஃபோன் பண்ணி அந்த விஷயத்தை விட்டுருங்கன்னா விட்டுருவாங்க. சரி, ஜேசியும் கலந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க குற்றவாளி உண்மையாக கண்டுபிடிக்கணும்னு, கமிஷனர் சொன்னால் விட்டுருவாங்க. கமிஷனரும் நடவடிக்கை எடுக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு, டிஜிபி சொன்னால் விட்டுருவாங்க. டிஜிபியும் நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறாரு, புரியுதுங்களா? டிஜிபி எல்லாம் போலீஸ் மேலே நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல்வரும் இல்லை முதல்வருக்கு நெருக்கமான நபர்களும் ஒரு ப்ரெஷர் கொடுத்தா ஆட்டோமேட்டிக் எல்லாமே காலி.
இல்ல ஒரு கட்சியுடைய தலைவருக்கே இந்த ஒரு நிலைமை அப்படின்னா அப்ப சாதாரண மக்களுக்கும் இதே நிலைமை தான்.
அப்படி தான் நடக்குது. ஒரு ஐஓ நினைச்சாருன்னா, ஒரு ஐஓ ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு கொலை நடந்துச்சு, ஒரு ஐஓ நினைச்சாருன்னா குற்றவாளிகளை நிரபராதின்னு சொல்லலாம். நிரபராதிகள் கூட அந்த வழக்கில் குற்றவாளின்னு சொல்லி தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவங்க கையில் இருக்குது முழு அதிகாரம் இருக்குது. ஒரு இன்ஸ்பெக்டரே செஞ்சிடலாம் அந்த விஷயத்தை. இல்லை குற்றவாளிகளை கைது பண்ணுறாங்க, குற்றவாளியை கைது பண்ணி நீதிமன்றத்தை நிறுத்துறாங்க. நீதிமன்றத்தில் நிறுத்தும்போது ஆதாரங்களை சாட்சிகளை சரியான முறையில் நீதிமன்றத்துக்கு போய் கொடுக்கணும். நீதிமன்றத்தில் வந்து சாட்சிகள் வந்து நின்றும்போது குறுக்கு விசாரணைலாம் ஸ்ட்ராங்காக சொன்னாங்கன்னு சொன்னால் நீதிபதி என்ன பண்ணுவார், சாட்சிகளும் ஆதாரங்களும் கரெக்டாக இருக்குது, நம்ம இவனுக்கு தண்டனை கொடுப்போம்னு கொடுக்கலாம். இல்லை இந்த ஆதாரங்களையும் சாட்சியும் இந்த ஐஓ விசாரணை அதிகாரி இன்ஸ்பெக்டர் வந்து தூக்கி வீசிட்டாருன்னு வச்சுக்கலேன், நீதிபதிகள் இல்லை, பிபி இல்லை, அரசு இல்லை, யார் நினைச்சாலும் அந்த வழக்கில் தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. அப்போது குற்றவாளி கூட ஈஸியாக தப்பிச்சு போயிடும்.
அப்ப இந்த வழக்குலயும் வந்து தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது.
இல்லை, என்னுடைய பார்வையில் இவங்க எந்த குற்றப்பத்திரிகை எந்த அடிப்படையில் இவங்க தயாரிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியல. நிச்சயம் குற்றப்பத்திரிகை வந்தோடனே படித்து பார்த்துட்டு நம்ம இன்னொரு தடவை இதை பற்றி ஒரு விரிவான ஒரு இது பேசுவோம்.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொடுக்க ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.